அனைவருக்கும் வணக்கம். முனைவர் முரளி அவர்கள் எழுதிய விதிவிலக்கு எனும் சிறுகதை தொகுதியில் இன்று நாம் காணவிருப்பது 23வது சிறுகதையான பனிமலை. இந்த பனிமலை இமயமலை செல்லும் மாணவர்களின் மனதையும் உடன் ஒத்துழைப்புடன் கூட்டிச் செல்லும் ஆசிரியர் பெருமக்களின் அன்பையும் வெளிப்படுத்துவதாக இருக்கிறது. கல்வி சுற்றுலா தாம்பரத்திலிருந்து சென்ட்ரல் வரைக்கும் ஒரு 50 பேர் கொண்ட குழு டூர் போகிறாங்க. எங்கே? இமயமலைக்கு. சென்ட்ரலில் 13 எஸ் கோச்சில் 50 பேர் ஏறிடுறாங்க. ஆசிரியர் சொல்கிறாரு, அன்பு இங்கே வாப்பா, எல்லாத்தையும் பிரிச்சுரு, டீமுக்கு ஒரு ஆள் லீடராக போட்டுரு, ஒரே கோச்சில் போயிடலாம், 50 டிக்கெட் எடுத்துகிட்டு வாப்பா அப்படின்னு சொல்கிறாரு. தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனில் 50 டிக்கெட் வந்து அன்பு எடுத்துடுறாப்புல. எனக்கும் சேர்த்து எடுன்னு சொல்லி காசு கொடுக்குறாரு. இல்லை சார், உங்களுக்குலாம் காசு வேணாம் சார், நாங்களே போட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாப்புல. இல்லைப்பா, அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் அப்படிதான் அந்த மாதிரி ஆள் நான் கிடையாது, எனக்கும் சேர்த்து எடு அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அன்பு என்ன சொல்கிறாப்புல, சார் ஆஃப்டர் ஆல் இந்த காசுலையே சார் நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பை பிரித்து பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் சொல்லாதீங்க சார், உங்களுக்கும் சேர்த்து எடுத்துட்டேன், சீனு சாருக்கும் சேர்த்து எடுத்துட்டேன், சீனு சார் அங்கே வந்துடுவார்ல கேட்கும்போது ஓகேப்பா எல்லாம் வந்தாச்சா அப்படின்னு கேட்குறாரு. சீனு சார் அங்கே வந்து சேர்ந்துடுவார்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் சீனு சாரும் வந்துடுறாங்க தாம்பரத்துக்கு. 2 ஸ்டூடெண்ட்ஸ் வர லேட் ஆகிடுது. ஸ்டூடெண்ட்ஸ் வர லேட் ஆனதும் சோமுகிட்ட சோமு கேட்குறாரு அன்புகிட்ட, எப்போ 2 பேர் வந்துட்டாங்களான்னு. சார் வந்துடுவாங்க சார் அப்படின்னு சொல்கிறாப்புல. 2 பேரும் சேர்ந்து வந்துடுறாங்க. வந்ததும் எல்லாரும் போக ஆரம்பிச்சிடுறாங்க. போக ஆரம்பிச்சதும் சென்ட்ரல் வரப்போகுது அப்படின்னு சொல்கிறாரு சோமு சார். அப்போ அன்பு சொல்கிறாப்புல, சரி சார், சார் இமயமலை எப்படி சார் இருக்கும் அப்படின்னு கேட்கும்போது பசங்கள்லாம் அதை வந்து ஃபீல் பண்ணுறாங்க. இமயமலை எப்படி இருக்கும்னா அது வெள்ளையாக இருக்கும், குளிர்ச்சியாக இருக்கும், இதமான காற்று வீசும், அந்த காற்று தூய்மையானதாக இருக்கும், மரங்கள் அதிகமாக இருக்கும் சொல்லி இமயமலையை அப்படியே கற்பனை பண்ணிக்கிட்டே போகிறாங்க. இங்கேருந்து நம்ம போயிட்டு அங்கேருந்து ஸ்டேஷன் போயிட்டுப்பா, அதுக்கப்புறம் 6 மணி நேரம் ட்ராவலிங்ப்பா, நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்கிறாரு சோமு சார். சரி சார் அப்படின்னு சொன்னதும் அன்புக்கு ஒரே சந்தோஷம். மாணவர்கள் மத்தியில் ஒரு மாணவர் தலைவனாக இருக்கிறது ஒரு சந்தோஷம். இன்னும் ஒன்று, அந்த பசங்களோட சந்தோஷமாக போகிறது ரெட்டிப்பு சந்தோஷம். மாணவிகளுக்கு வீட்டில் சொல்லி சமாளித்து ஒரு பர்மிஷனை வாங்கிட்டு பசங்களோட டூர் போகிறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம். வீட்டில் அனுப்ப மாட்டாங்க பசங்களோட. இருந்தாலும் மாணவிகள் மிக சந்தோஷமாக அதை பர்மிஷனை வாங்கிட்டு அன்பு கூட வராங்க. சோமு சீனு ஆசிரியர் மத்தியில் இந்த மாணவர்கள் குழுவாக போகிறாங்க. அப்போ சோமு வந்து சொல்கிறாரு, மாணவர்கள் வந்து டீமாக ஃபார்ம் பண்ணிக்கோங்க, டீமுக்கு ஒரு ஆள் இருக்கணும், நைட் டைம் வந்து தூங்கக்கூடாது, விடிய விடிய அவங்க தான் காவல் காக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அன்பு சொல்கிறாப்புல, சார் எல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம் சார், நான் பிளான் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாப்புல. அப்போ ட்ரெயின் உள்ள டீ வருது, சாயா சாயா அப்படின்னு சொல்லி ஹிந்தியில் டீ விற்றுட்டு இருக்காங்க.
அண்டா பிரியாணி ஏதோ பிரியாணி பிரியாணின்னு சொல்கிறாங்க. அப்போ அன்பு என்ன சொல்கிறாப்புல, சார் ஒரு டீ சாப்பிட்லாமா அப்படின்னு சொல்கிறாப்புல. இந்த தேநீர் அப்படிங்கிறது ரயில் பயணங்களில் முக்கியமான ஒரு விஷயம். அன்பு அதை அனுபவித்து சாப்பிட்றாப்புல, பேராசிரியர்களுக்கு வாங்கி தராப்புல. எல்லாம் சாப்பிட்டுட்டு, சார் நம்ம வந்து இறங்குற இடம் வந்துருச்சு போல சார் அப்படின்னு சொல்லும்போது அங்கே அந்த ட்ரெயின் போகிற வழியெல்லாம் மரம். அந்த மரங்களை ரசித்து பார்க்குறாங்க. சோமு, சீனு, அன்பு அந்த மாணவர்கள் எல்லாம் ரசித்து பார்க்கும்போது இது முக்கியமான கதாபாத்திரமே அன்பு தான். அன்பு வந்து வாழ்க்கையை குதூகலமாக வச்சுக்கணும், எப்பயுமே ரசிக்கணும் அப்படிங்கிற மிகப்பெரிய ரசிப்புத்தன்மை கொண்ட அந்த அன்போட கதாபாத்திரமும் இங்கே வந்து முனைவர் வந்து உள்ளே எடுத்துகிட்டு வர்றாரு. ஒரு கதாபாத்திரம் எப்படி சுற்றுலாவை சுவாரஸ்யமாக கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் முனைவரோட அணுகுமுறை. ஒரு மாணவ தலைவன் சாதாரணமாக எப்படி இருப்பான், எல்லா மாணவர்கள் மத்தியிலையும் நல்ல பேர் வாங்கியிருப்பான், எல்லாத்தையும் அன்பாக இருப்பான், எல்லாரும் தவறு செய்யும் போது அதை வந்து சுட்டி காட்டுவான், இதை சரியாக பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்லுவானே தவிர தப்புன்னு சொல்லவே மாட்டான். அதை சரி பண்ணுற விதமாக மாணவர்களை கொண்டு போவான். அப்போ மாணவ மாணவிகளும் ரொம்ப சந்தோஷமாக அன்பு வந்து ஏற்றுக்கிறாங்க. ஏற்றுக்கிட்டு சோமு சீனு சந்தோஷமாக போகிறாங்க. என்ன சீனு தூங்கலையா அப்படிங்கிறாரு சோமு சார். சீனு இல்லை சார், ஸ்டூடெண்ட்ஸ் தான் தூங்கிட்டாங்களா, போய் செக் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி செக் பண்ணும்போது அன்பு கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோ, யாருன்னா ஒரு ஆள் முழிச்சிருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது நானும் தூங்குறேன் சார் சொல்லி தூங்கும்போது நம்ம இறங்குற இடம் வந்துச்சு சார் அப்படின்னு சொல்லும் போது அந்த இமயமலைக்கான பகுதியிலேயே ஒரு லாட்ஜு எடுத்துடுறாங்க. அங்கே எடுத்துகிட்டு அங்கே போனதும் ரொம்ப சந்தோஷமாக பார்க்குறாங்க. இந்த திரையை விளக்கிட்டு பாரு அப்படின்னு சொல்லி ஜன்னல் திறந்து திரையை விளக்கிட்டு பார்க்குறாங்க. இமயமலை அங்கே வந்து தெரியுது ரொம்ப தூரமாக. ரொம்ப அழகான மரங்கள், குளிர்ச்சியான காற்று அப்படி வரும்போது அப்போ அன்பு சொல்கிறான், அப்போ சொட்டர் எல்லாம் போட்டுக்கோங்க சொல்லும்போது அன்பு இருந்தால் உனக்கான சொட்டருன்னு சொல்லி ஒரு பஞ்சை வந்து கொடுக்குறான். நீ சொட்டர் போடக்கூடா, உன்னை குளிர் தாங்க மாட்டேன் அப்படின்னு. அதுதான் ஒன்றும் இல்லடா, கொஞ்சம் என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி குளிரையும் சமாளிக்கிற விதமாக அவன் பேசுகிறான். அப்போ பேராசிரியர் வந்து கூப்பிட்றாரு, அன்பு வாய ஒரு சூடாக டீ சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லும்போது அன்பு வந்து வாங்க சார், ஏன்னா நான் யோசிச்சே இருந்தேன் நீங்கள் கூப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது சோமு சார் கூட போய் டீ சாப்பிட போயிடுறான் அன்பு. இங்கே மாணவ மாணவிகள் எல்லாம் சந்தோஷமாக அந்த இயற்கை காட்சிகளை ரசித்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்கவுங்க ரூமுக்கு எல்லாம் போகலாம் அப்படின்னு சொல்லி சோமுவும் அன்பும் சொல்கிறாங்க. அப்போ சீனு வந்து தூங்காமல் இருக்கார். எல்லாரும் தூங்கட்டும் சார், நான் பொறுமையாக போய் தூங்குறேனே, பசங்கள்லாம் கொஞ்சம் கவனிக்கணும்னு சொல்லி எல்லாத்தையும் அழகாக தூங்க வச்சுட்டு சீனுவும் தூங்க போகிறார். அப்போ அன்பு தூக்கத்தில் யோசிக்கிறான், காலையில் விடிஞ்சிடும், விடிஞ்சதும் இந்த இமயமலை, இது ஒரு புனிதமான இமயமலை, இதில் நம்ம கால் படப்போகுது, இறைவனுக்கு நன்றின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக அந்த சுற்றுலாவை என்ஜாய் பண்ணுற அன்பு. மாணவ மாணவிகளும் அதே தான் யோசிக்கிறாங்க. காலையில் வந்து பனிச்சறுக்கு விளையாடலாமா இமயமலையில் அப்படின்னு சொல்லும்போது சோமுட்ட அன்பு சொல்கிறாப்புல, சார் பனிச்சறுக்கு வெரி டேஞ்சர் தான், ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நம்ம அதை போனோம், பட் விளையாடலாம் சார், நான் எனக்கும் சந்தோஷமாக இருக்குது, நீங்களும் எங்கள் கூட சேர்ந்து விளையாடுங்க அப்படின்னு சொல்லும்போது, எப்பா எனக்கெல்லாம் தாங்குமா தெரிலப்பா அப்படின்னு சொல்கிறாரு சோமு. இல்லை இல்லை சார் விளையாடலாம் நீங்கள் அப்படின்னு சொல்லும்போது காலையில் விடியுது. விடிஞ்சதும் அந்த நிர்மலமான அந்த அழகான அந்த இமயமலை காட்சிகளை எல்லாரும் பார்க்குறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மலையில கிட்ட நெருங்குறாங்க. நெருங்கினதும் அங்கே எருமை மேலே ஏறி போகலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குது அன்புக்கு. சீனு சார் நீங்களும் நானும் வாங்கலை போகலாம் அப்படின்னு சொல்லும்போது, எப்போ முதல்ல எருமை முதலாளிகிட்ட போய் என்னன்னு கேளுப்பா, அது எவ்வளோ ஆகும் கேளுப்பா அப்படின்னு சொல்லும்போது, சார் தலைக்கு 100 ரூபாய் சார் அப்படின்னு சொல்கிறாப்புல அன்பு. அப்போ வாப்பா போகலாம்ப்பா அப்படின்னு சொல்லி 200 ரூபா கொடுத்து ஏறுறாங்க. இவன் ஏறிடுறான். அன்பு ஏறி உட்காந்துடுறாப்புல. எருமை மாடு மூவ் ஆகிடுது. இவர் ஏறும்போது வழுக்குது, இவருக்கு வழுக்கி கீழே வந்துடுறாரு. இந்த காட்சியை வந்து ஒரு நகைச்சுவையாக பார்க்குறாங்க. ரெண்டு பேர் பார்க்குறாங்க. மாணவ மாணவிகள் மத்தியில் ஒரு ப்ரொஃபஸர் வந்து எருமை மாட்டுலேருந்து வழுக்கி கீழே விழுறாரு. விழுந்து மறுபடியும் ஏறி எப்படியோ ஒரு வழியாக எருமை மாடு மூவ் ஆகுது. அந்த எருமை சவாரி அப்படிங்கிறது இமயமலையில் சிறப்பான ஒன்றாகவே இருக்குது அப்படின்னு அதை வந்து பதிவு பண்ணுறாரு. அப்போ சோமு சொல்கிறார், சாதாரணமாக எல்லா இடத்துலையும் எருமை மாடை பார்ப்போம், ஆனால் கடைசியாக அங்கேருந்து இங்கே வந்து எருமை மாட்டு மேலே தான் ஏறி இருக்கும்பா, சரி சந்தோஷமாக இருக்கட்டும், என்ஜாய் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி மாணவர்கள் வந்து வழுக்கி வழுக்கி சறுக்கி விளையாடுறாங்க, நடக்கிறாங்க, சறுக்கி விளையாடுறாங்க. ரொம்ப அழகாக அந்த சுற்றுலாவை என்ஜாய் பண்ணுறாங்க. அப்போ சோமு சொல்கிறார், அன்பு எல்லாமே ஒன்னால தான் நடந்துச்சு, நீ வந்து எங்கெங்கேயோ பிளான் பண்ண சொன்ன, நீ வந்து இமயமலை போகலாம் சார் சொல்லி ரொம்ப ஷார்ப்பாக பிளான் பண்ணப்பா, சூப்பர் பிளான்ப்பா இது, நல்லாவே செயல் திட்டம் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்கிறார். அப்போ அன்பு, இல்லை சார் கொஞ்சம் சுற்றி பார்க்கலாம் ஒரு ஆசை இருந்தது, எல்லாமே ஈஸியாக போயிடலாம் சார், இமயமலை கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸு, கொஞ்சம் பார்த்து பண்ணலாம் சொல்லி தான் பிளான் பண்ணேன் சார் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக மாணவர்கள் விளையாடுவதை, மாணவிகள் விளையாடுவதை அன்பும் சோமுவும் பார்த்து ரசிக்கிறாங்க. ரொம்ப அழகான ட்ரிப்புப்பா இது அப்படின்னு சொல்லிட்டு ரிவர்ஸில் வராங்க. ட்ரிப்பை முடிச்சுட்டு வராங்க. வந்ததும் சோமு சொல்கிறார், நான் வந்து என் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு சுற்றுலானா அது இந்த கல்வி சுற்றுலா தான், இது இன்ப சுற்றுலா தான், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, நல்லா பிளான் பண்ணீங்க, முக்கியமாக ஒழுக்கத்தோட மாணவ மாணவிகள் எனக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி விஷ் பண்ணுறாரு அவங்கள. ரொம்ப சந்தோஷம், வீட்டுக்கு பத்திரமா போயிட்டு வாங்க, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, சனி ஞாயிறு லீவு, திங்கக்கிழமை கல்லூரியில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அன்புக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்க முடியல, சக்ஸஸ்ரா அப்படின்னு சொல்லி கை தட்டிட்டு ப்ரொஃபஸர் கை கொடுத்துட்டு, சார் பார்க்கலாம் சார், ரொம்ப சந்தோஷம் சார் உங்கள் கூட வந்தது, அதுவும் டீ சாப்பிட்டது, அந்த அனுபவங்கள், மரங்கள், அந்த மழையை பார்த்தது எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம் அப்படின்னு சொல்லி அந்த கல்லூரி மாணவ மாணவிகள் இமயமலையை பார்த்துட்டு வர்ற அந்த நிகழ்ச்சியான நிகழ்வுகளை ஒரு துடிப்போட பதிவு பண்ணியிருப்பார் முனைவர் முரளி அவர்கள். இதுதான் அந்த பனிமலை என்னும் சிறுகதை. நன்றி.